ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இந்த பதிவு எதுக்காக போடுறேன் அப்படின்னா, ஊருக்கு வந்தால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஒரு இதாக கேட்பாங்க ஒரு கேள்வி. அது என்னன்னு நான் சொல்கிறேன். உனக்கு என்ன மச்சான் military க்காரன், மாதம் 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வந்துடும், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த சம்பளம் சும்மா வரலங்க. இங்கே எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இப்போ ஐஸ் விழுந்துட்டுருக்கு, 3 அடி விழுந்துருச்சு. இப்போ -8 டிகிரியில் போயிட்டுருக்கு. நம்ம ஊரில் மைனஸ் இல்லாமல் +20 தான் இருக்குது. அதுக்கே நம்ம ஊரில் குளிருது. இங்கே -8 டிகிரியில் போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ குளிர், எவ்வளோ ஐஸ் விழுந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஐஸ் விழுந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ஐஸ் விழுந்த இடங்க. அதனால் தயவுசெய்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு ஏளனமான கேள்வி கேட்காதீங்க தயவுசெய்து. உனக்கு என்னப்பா military க்காரன் அப்படின்னு. நாங்கள் இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்றது அது எங்களுக்கு தான் தெரியும். இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி எதுவுமே தூரத்தில் இருந்து பார்த்தா நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் அதுக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியும். அது மாதிரி தான் எங்கள் வாழ்க்கையும். நான் அதுக்காகத்தான் அந்த பதிவு போடுறேன். யாரோட மனசும் புண்படுத்துகிற மாதிரி இல்லை. மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.